சீனிவாசன் செட்டியார், நீங்கள் எப்படி இருந்தீங்க, இன்றைக்கி எப்படி இருக்கீங்க? இதில் என்னை தூக்குறதுக்கு பணம் செலவழிக்கிற, ஆ பார்க்கலாம். உன் மேலே நாங்கள் என்ன பண்ணுறோம் மட்டும் வேடிக்கைப்பார். உன் மேலேயும் ஜெயராஜ் மேலே என்ன பண்ண போகிறோம் மட்டும் மட்டும் வேடிக்கைப்பார். சாமிநாயரே, உண்மையிலேயே அருமையான குடும்பம் நீ. நீ எல்லாம் வெளியே சொல்லாதேயா, எங்கேயும் பேசாத. உனக்கெல்லாம் அருகதைங்கிறதே கிடையாது. எத்தனை குடும்பங்கள் செத்துருக்கு. கணபதியை கொன்ன, கணேச கொன்ன, உன்னால நிறையா பேர் செத்துருக்காங்க. உன்னைய நாங்கள் ஸ்டேஷனில் உட்கார வச்சு நீதிமன்ற காவல் எடுத்து உன்னை விசாரிக்காம நாங்கள் விட மாட்டேன். அந்த ஆளு அன்னைக்கே கொடுத்துருந்தா நான் வாட்டுக்கு போயிருப்பேன். உங்களை எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு நான் என் வேலையை நான் பார்க்க போயிருப்பேன். நான் பத்திரிக்கைக்காரங்க, இந்த கேஸ் இல்லைன்னா வேற கேஸில் போயிட்டு இருப்பேன். என்னை கடனாளி ஆக்கி என்னை பல பிரச்சனைகள் உண்டாக்கினான். அதுக்காக தான் அவனை நான் விட மாட்டேன். Scam TV நேயர்களுக்கு வணக்கம். கடந்த வீடியோவில் சில இதெல்லாம் பேசியிருக்கேன், பொது வருத்தமாக பேசியிருக்கேன். ஒருத்தவங்க நம்ம ட்ரஸ்ட்டு மூலமாக பணம் கேட்டு எங்களுக்கு பணம் வாங்கி கொடுங்க, ஏமாந்த பணத்தை வாங்கி கொடுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, கோரிக்கை கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே ஒரு பதினேழாம் தேதி பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நூற்றி ஒம்பது பேருக்கு ஒருத்தர் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஏழு கோடி அறுபது லட்ச ரூபா பணத்தை, ஏமாந்த பணத்தை திருப்பி வாங்கி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு குழுவில் இணைஞ்சு நம்ம makkalbimbam பப்ளிக் வெல்ஃபேர் ட்ரஸ்ட் மூலமாக எனக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு யார்கிட்ட நீங்கள் பணம் ஏமாந்துருக்கீங்கன்னு சொல்லி கேட்டப்ப டெய்ஸி ராணிகிட்ட கொடுத்துருக்கேன் அப்படின்னாங்க. சரி, ஏதாவது ரெக்கார்டு வச்சுருக்கீங்களான்னு கேட்டோம். எல்லா ரெக்கார்டையும் காமிச்சாங்க. அவங்களுடைய ஏஜெண்ட் ஒருத்தர் பாலன் சொல்லி திண்டுக்கல்ல இருக்கார். அப்புறம் அவருக்கும் தொடர்பு கொண்டேன். அவரும் நிறையா பேரை சேர்த்துருக்காரு. டெய்ஸி ராணி என்ன சொல்லுச்சு அந்த அம்மா, எங்கள் ஜெர்மன்லேருந்து என்னை வளர்த்த பேரண்ட்ஸு ட்ரஸ்ட் அனுப்பியிருக்காங்க, பணம் அனுப்பியிருக்காங்கன்னு. அனுப்பியாச்சுன்னு சொல்லுச்சு. ஏன் அந்த பணத்தை பிரித்து கொடுக்க வேண்டியதானம்மா, ஏன் இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கல? யாராவது பணத்தை கேட்டு போனால் அவங்க சில காவல்துறை பெண் காவலர்களை வச்சு மிரட்டுறது, இன்ஸ்பெக்டர்களை வச்சு மிரட்டுறது. ஏங்க மிரட்டுறீங்க, ஏன் மிரட்டுறீங்க? கொடுத்த காசை தானே கேட்குறாங்க, கொடுக்க வேண்டியதானே. அதே மாதிரி நான் அந்த அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பாதிக்கப்பட்ட பெண்மணிக்கு இவ்வளோ பணம் வாங்கியிருக்கீங்க, அந்த பணத்தை திருப்பி கொடுங்கன்னு கேட்டேன். ரெண்டு நாளில் எங்கள் உறுப்பினர்கிட்டெல்லாம் வசூல் பண்ணி பணத்தை கொடுத்துட்றேன்னுச்சு. நீங்கள் ஏன்ட்ட கொடுக்க வேணாம், அந்த அம்மா அக்கௌண்ட்லேயே போடுங்க, உங்களுக்கு ஒரு எவிடன்ஸ் ஆயிரும் அப்படின்னு. அதே மாதிரி பாலன், அந்த அம்மா பிஏன்னு சொல்லிச்சேன்ட்ட, ஏஜெண்ட்டு ப்ளஸ் பிஏ, டெய்ஸி ராணிக்கு பிஏ பாலன், அவர்கிட்டையும் நான் சொன்னேன், அந்த அம்மாவுக்கு பணத்தை கொடுத்துருங்க, அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, பொண்ணுக்கு ஃபீஸ் கட்டணும் அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு இப்போ நேற்று என்ன செய்கிறாங்க, நேற்று ஞாயிற்றுக்கிழமை அந்த அம்மாவுக்கு, அந்த பெண்மணிக்கு ஞாயிற்றுக்கிழமை நான் பணம் கொடுத்துட்றேன், உன் வீட்டுக்கு வந்து நேரில் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று மெசேஜ் போடுறாங்க, ஃபோனில் பேசுகிறாங்க.
உனக்கு இத்தனாம் தேதி தானே உன் பொண்ணுக்கு ஃபீஸ் கட்டணும் அப்படின்னு. அது உங்களுக்கு தேவையில்லாததுமா. அவங்க கட்டுறாங்க, கட்டாமல் இருக்காங்க. நீங்கள் கேட்ட பணத்தை கொடுத்துட வேண்டியதானே, கொடுத்த பணத்தை தானே கேட்குறாங்க. நீங்கள் தான் வந்துருச்சு நீங்களே ஜெர்மன்லேருந்து உங்கள் ஃபண்டு. அவங்க லாபத்தை கேட்கலையே, அவங்க கொடுத்த பணத்தை தானே கேட்குறாங்க, கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்க தவறினால் அடுத்து ஏற்கனவே உங்கள் மேலே ஏழு கேஸ் இருக்குது. உங்களுடைய சப்ஜெக்ட் பூரா நாங்கள் எடுத்துட்டோம். உங்களுக்கு எந்த காவல்துறை சப்போர்ட் பண்ணுதுங்கிறது எங்களுக்கு தெரியும். ஐயா காவல்துறை அதிகாரிகளுக்கு சொல்கிறேன், நீங்கள் இங்கே இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா மேலிடத்துல உங்களை பற்றி நாங்கள் சொல்ல வேண்டியது வரும். அங்கே உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்போம் டிஜிபி அலுவலகத்தில். பார்த்துக்கங்க, உங்களை பற்றி நியூஸும் போடுவோம், போட்டா போட்டு நியூஸ் போடுவோம். தயவு செய்து உங்களை ரொம்ப இது கேட்குறேன், இவங்களை விட்டுட்டு ஒதுங்கிக்கங்க. அவங்க கூப்பிட்டா வராதீங்க. அம்மா டெய்சிராணி அம்மா, அந்த அம்மாவுக்கு பணத்தை கொடுக்குறதுக்கு காலகாலத்தில் பாருங்கள். இன்னும் நாளை கடத்தாதீங்க. அஞ்சாம் தேதிங்கிறீங்க, அஞ்சாம் தேதி வருது வரல, அது எங்களுக்கு தேவையில்லை. இப்போ அவங்க கேட்குறாங்க, கொடுத்த பணத்தை தானே கேட்குறாங்க, கொடுத்துட வேண்டியதானே, ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? நீங்களே சொல்லியிருக்கீங்க, உங்கள் நீங்கள் உங்கள் வாயாலே சொல்லியிருக்கீங்க, எனக்கு ஜெர்மன்லேருந்து ஃபண்டு வந்துருச்சு, என்னை வளர்த்த பெற்றோர்கள் பணம் அனுப்பிட்டாங்க, அது ட்ரஸ்ட்டுக்கு வந்துருச்சு, நீங்கள் நட்சத்திர அறக்கட்டளைக்கு வந்துருச்சுங்கிறீங்க. ஏன் எடுத்து கொடுத்துட வேண்டியதானே? அவங்க அவங்க கொடுத்த மூணு லட்சத்தை கொடுத்துட வேண்டியதானே, ஏன் தரமாட்டேங்கிறீங்க? நாளை கடத்துறீங்க. நான் நல்ல விதமாக சொல்கிறேம்மா, இப்போவும் சொல்கிறேன், பெண்கள்ங்கிறதுனால உங்களுக்கு த மரியாதை கொடுத்து நான் ரொம்ப மரியாதை கொடுத்து பேசுகிறேன். அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை திருப்பி கொடுத்துருங்க. காவல்துறை நாடி இல்லை கோர்ட்டுக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தான் சொல்கிறீங்களாம்ல, எது வேணாலும் சந்திக்க தயாருன்னு. பார்க்கலாமாம்மா? சந்திக்கலாமா? வீட்டுக்கு முன்னாடி வந்து உட்காந்துருவோம். நீங்கள் நினைக்கிறீங்க இந்த அம்மா மட்டும்தானே, என்கிட்ட நிறையா பேர் உங்கள் கதையெல்லாம் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. உங்கள் மேலே எவ்வளோ பணம் கொடுத்துருக்காங்கன்னு எல்லா பேரும் என்கிட்ட கொடுத்துட்டாங்க. நான் அதெல்லாம் உங்கள்கிட்ட வரல. இந்த அம்மா என் உறவினர், அவங்களுக்கு பணத்தை கொடுக்குறதுக்கு பாருங்க. இன்னைக்கு இந்த ரெண்டு நாளில் பணத்தை கொடுக்குறதுக்கு பாருங்க. நான் அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நீங்கள் அப்புறம் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணீங்கன்னா நாங்கள் சம்மதிக்க மாட்டோம். நிறையா பேரையும் கூப்பிட்டு வந்து உட்கார வச்சிருவேன். அப்புறம் என்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அத்தனை பேரையும் கூப்பிட்டு வந்து உங்கள் வீட்டு முன்னாடி உட்கார வச்சிருவேன். நீங்கள் எந்த காவல்துறை வேணாலும் கூப்பிட்டு வாங்க, பார்க்கலாம். வேண்டாம்மா, அவங்க பிள்ளைய படிப்பு செலவுமா கொடுத்துருங்க, அவங்க ஆசையை தூண்டாதீங்க. அதே மாதிரி காட்பாடி ஜெயராஜ், அந்த வீடு ஜப்தி போனது, அந்த வீடையும் திருப்பி கொடுங்க, இல்லைன்னா அவங்ககிட்ட பணத்தை கொடுத்துருங்க. வேலூர் சீனிவாசன் செட்டியார், அஸ்வின் ராவ், அவன் என்ன பேசுறானே தெரியாது. அஸ்வின் ராவ் அப்படி என்னமோ கல் ஃபாரின்ல ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டிலேருந்து வந்து இங்கே வந்து பேசுகிற மாதிரி பேசுகிறாரு. நான் அப்படி கொடுத்துட்டேன், இப்படி கொடுத்துட்டேன், அப்படி கொடுத்துட்டேன்னு. இதுக்கு ஒரு பூம் பூம் மாடு மாதிரி காட்பாடி ஜெயராஜ். மூணு திருடைங்க. சீனிவாசன் செட்டியார் வீட்டில் வந்து உட்காந்தாத்தே நடக்கும்னா அவர் வீட்டுக்கு முன்னாடி உட்காருவோம், வாங்க நான் ரெடி, போராட்டம் பண்ணுவோம். காட்பாடி ஜெயராஜ் வீட்டில் போய் உட்காருவோம். அவர் பிள்ளையெல்லாம் எங்கே படிக்கிறாங்கன்னு பாருங்க நீங்களே.
பிறந்த நாள் கொண்டாடுறாரு. மிக உல்லாச பயங்கரமான பிறந்த நாள். வருஷத்துக்கு அஞ்சு பிறந்த நாள் கொண்டாடுறாங்க வீட்டில். யார் பணம்? மக்கள் பணம். நிறைய சம்பாரிச்சிருக்காங்க, பதினஞ்சாயிரம் கோடிங்க. அவரை வெத்தி விசாரிக்கிறப்ப டாப் மோஸ்ட்டு மோசடி scam பண்ணது அஸ்வின் அஸ்வின் ராவு, காட்பாடி ஜெயராஜ், சாமிநாத ஐயர் எல்லாமே ஒரு திருடைங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறாங்க. நான் அதைத்தாங்க அன்னைக்கே சொன்னேன் உங்ககிட்ட. சாமிநாயர்கிட்ட கொடுத்த பணத்தை கேட்டேங்க. அப்பயே கொடுத்துருந்தா நான் வாட்டுக்கு போயிருப்பேன். இன்னைக்கு பாருங்க எத்தனை திருடைங்க மாட்டியிருக்காங்க, எத்தனை ஏஜென்ட் மாட்டியிருக்காங்க, எவ்வளோ பணம் சம்பாரிச்சிருக்காங்க. இப்போ உங்களுக்கு வியாபாரமே நின்று போச்சு, மோசடி பண்ண முடியல. இனி இனி பாருங்க, உங்களை கல்லாலே அடிப்பாங்க, ரோட்டில் ஓட ஓட அடிப்பாங்க. பார்த்துக்கிட்டே இருங்க, மக்கள் அடிப்பாங்க. இன்னும் கொஞ்சம் அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு, நிறைய ஓடிக்கிட்டு இருக்கு. சுப்பையா, போரூர் சுப்பையா, நாகரத்னம், சந்திரசேகர், பாண்டிச்சேரி சந்திரசேகர் அறக்கட்டளை, எல்லா பேரும் ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சக்தி ட்ரேடர்ஸு, இந்த ரமேஷ் கண்ணா, அன்னக்குடி, இதில் இல்லாதவங்கெல்லாம் நிறையா இருக்காங்க. பேரெல்லாம் ஹாரிஸு, மஞ்சுநாத் நிறையா இருக்காங்க. இவங்களெல்லாம் கொடுத்த பணத்தை திருப்பி கொடுக்குறதுக்கு பாருங்க. நீங்கள் எவ்வளோ சொத்து வச்சுருக்கீங்கன்னு தெரியுமா உங்களுக்கெல்லாம்? பினாமி பேரில் வாங்கி வச்சுருக்கீங்க. பார்க்கலாம், நீங்களா நாங்களான்னு பார்ப்போம். ஒவ்வொருத்தரையும் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த சாமி நாயர் ஒருத்தன், இந்த லலிதாங்கிற பொம்பளை கூட சேர்ந்து கோட்டூர் புறத்தில் ஒரு இடத்த, அது கவர்மெண்ட்டு இடம், அதை போய் fake டாக்குமெண்ட்டு fake பவர் போட்டுக்கிட்டு நானூறு கோடி கொடு, ஐநூறு கோடி விற்று கொடு அப்படின்னு சொல்லி ஊரெல்லாம் ஏமாற்றிக்கிட்டு இருக்கான். இதுக்கு பெரிய அரசியல்வாதிகள் சப்போர்ட்டு வேற. பேர் சொல்ல வைக்க விரும்பலை. பெரிய அரசியல்வாதிகள் அவருடைய தம்பிமாருங்க, அவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு போர்ஜரி பண்ணிக்கிட்டு இருக்கான். அவங்களும் ஒத்துழைச்சிக்கிட்டு இருக்காங்க. இவனை பார்த்துக்கங்க. அதே தாங்க, நான் அன்றைக்கே போயிருந்தாலும் போயிருப்பேன். இப்போ என்னை ஏகப்பட்ட கடனில் ஆக்கிட்டான். அவனை நான் சும்மா விட மாட்டேன். இதை பற்றி நான் விசாரிச்சுக்கிட்டே ஒவ்வொன்றா பார்க்குறப்ப ஒவ்வொரு லீடருடைய ஏஜென்ட்ஸு, லீடர்ஸு அவங்கெல்லாம் எவ்வளோ வசூல் பண்ணியிருக்காங்கன்னு எல்லாத்தையும் கிரகிச்சு ஆதாரத்தோடு வச்சுருக்கேன். இன்னைக்கு பாருங்க, மொத்த கும்பல் சிக்கிக்கிருச்சு. இது உலகத்துக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ ஸ்கேமில் iridium பிஸ்னஸ்ஸு, இந்த மெட்டலுங்கிறது, ட்ரேடிங்கிறது, என்னென்ன பொய் சொல்கிறாங்களோ அத்தனை, இராணுவ கழிவுங்கிறது எல்லாம் போய் பாருங்க. நீங்களே யோசனை படுத்துது, யோசனை பண்ணி பாருங்க. எல்லாத்தையும் அவுத்து விட்டுற வேண்டியதுதான். இவங்களை பூராத்தையும் நடு ரோட்டில் நிற்க வச்சு கேள்வி கேட்கணும் மக்கள். அது ஒரு கூடிய சீக்கிரத்தில் வரத்தான் போகுது. நிறையா பேர் மாட்டிக்கிட்டாங்க. இந்த ராதாகிருஷ்ணன் செந்தில், நடிகர் செந்தில் மாதிரியே ஒருத்தர் காவி ட்ரெஸ் போட்டு என்னமோ கையை ஒரு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி அவர் பாருங்க, ஆறாயிரம் ரூபா ஐயாயிரத்தி எழுநூறு இல்லை பொய் எழுதுகிற மாதிரி நிறையா வசூல் பண்ணியிருக்காருங்க. நாளைக்கே கொண்டு வந்து கொடுக்குற மாதிரி. இந்துமதி, மீனாட்சி, செல்வி, லட்சுமி, இதெல்லாம் பழனியம்மாள் குரூப்பு, வட்டம் மாரியப்பன், கார்த்திக்கு, இவங்கெல்லாம் பழனியம்மாள் குரூப்பு எல்லா பேரும் அனுப்பானடி, ஆரப்பாளையம், ஜெயிந்துபுரம், கூடல் நகர் இதிலெல்லாம் இருந்துக்கிட்டு வசூல் பண்ணுறாங்க. பாத்திமா காலேஜுக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பெரம்பலூரில் ஏசி ரவிச்சந்திரன் வீடு வீடு நோட்டீஸ் கொடுத்த மாதிரி பணம் கொடு பணம் கொடு பணம் கொடுன்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. அங்கே ஈரோடு ஏங்க ஒரு ஒரு இடம் பாக்கி விடலைங்க. கேரளாவில் மூணாறு, திருவனந்தபுரம், திருச்சூர், பாலக்காடு, இன்னும் நிறையா இருக்குது. அதே மாதிரி பெங்களூரு, பாண்டிச்சேரி, ஆந்திரா பக்கம் பாண்டிச்சேரியில் நிறைய பணம் கொடுத்துருக்காங்க. பாண்டிச்சேரி அதில் அடங்கியிருக்கு. பெரிய பெரிய ஆளுங்க இதில் எல்லாம் அடக்கமாக இருக்காங்க, சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாண்டிச்சேரியில். ஐயா இப்படி ஒரு வியாபாரம் இல்லை. பாண்டிச்சேரி மக்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் கொடுத்த பணத்தை திருப்பி கேளுங்க. சந்திரசேகராகட்டும், வினோத் கண்ணாவாகட்டும், இன்னும் சில நபர்களாகட்டும், ராஜரத்னமாகட்டும், ராமகிருஷ்ணன் கோயம்புத்தூர் ராமகிருஷ்ணன் ஆகட்டும், எல்லா இடத்துலையும் பா வாங்கி வச்சுருக்காங்க. எங்கெங்கே உங்களுக்கு கமிஷன் கிடைக்குதோ அத்தனை இடத்துலையும் நிறைய இடத்துல தப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாண்டிச்சேரியில் இது தெரியாமல் இருக்கு. சின்ன இடம் தான் பாண்டிச்சேரி யூனியன் தான். ஆனால் அதில் எவ்வளோ காசு அடிச்சிருக்காங்க தெரியுங்களா? நிறையா பேர் கொடுத்துருக்காங்க. இப்போ நாங்கள் பெட்டிஷன் கொடுக்குறதுலே பாண்டிச்சேரி இந்த மாதிரி மாநில அடுத்த மாநிலத்தில் சேர்ந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி தான் நாங்கள் பெட்டிஷனை கொடுக்க போகிறோம். இன்னொரு மாநிலத்தை சேர்த்து சேர்த்து கொடுத்தா தான் இது எஃபெக்ட் ஆகும். சிபிஐ விசாரணை வேண்டும். நாங்கள் கேட்கத்தான் போகிறோம் நீதிமன்றத்தில். பாருங்கள், ஆர்டிஐயில் போட்டிருக்கோம், இன்னும் பதில் வரல. அது வந்தோடனே நீதிமன்றத்தை நாட போகிறோம். இவங்களுக்கெல்லாம் எப்படி இவ்வளோ பணம் இருந்தது, இப்போ எப்படி, ஏன் இடி இதெல்லாம் பார்க்கல, விஜிலன்ஸ் ஏன் பார்க்கல, வருமான வரித்துறை ஏன் பார்க்கல? கேட்டால் வருமான வரித்துறைக்கு நம்ம கப்பம் கட்டுறோங்கிறான். தைரியமாக சொல்கிறான் காட்பாடி ஜெயராஜெல்லாம், எங்களை ஒன்றுமே பண்ண முடியாதுங்க அப்படிங்கிறான். எல்லாம் மக்கள்கிட்ட பணத்தை வாங்கி முடிச்சிட்டாங்க. தாலியெல்லாம் வாங்கியிருக்காங்க பாவங்க. தாலி, ஒரு அம்மா தாலியை கொடுத்துட்டு தான் புருஷனவே இழந்துருச்சு. இன்னைக்கு வருத்தப்படுது, தாலி யானை கழட்டி கொடுத்தது சார் அப்படின்னு. பாருங்க, எல்லாம் பார்த்து நீங்களே முடிவெடுங்க. எல்லாம் வந்தாத்தான் பத்து பேர் சேர்ந்து கை தட்டினா தான் இது ஒழிக்கும். ஒரு ஆளாக சேர்ந்து ஒழிக்காது. நாங்கள் கத்திக்கிட்டே இருக்கோம், நீங்கள் கேட்கவே மாட்டேங்கிறீங்க, போய்கிட்டே இருக்கீங்க. அவங்கெல்லாம் எவ்வளோ ஒற்றுமையாக இருக்காங்க. ஒரே பொய், எல்லா செல்லரும் ஒரே மாதிரி, எல்லா ஏஜென்ட்டும் ஒரே மாதிரி சொல்கிறான். ஒரு இது வந்து அத்தனை ஏஜென்ட்டும் அதே பேரை போட்டு மாற்றி மாற்றி போடுறான். பேசுகிறவன் யாருன்னு சொல்ல மாட்டான், கேட்குறவன் யாருன்னு சொல்ல மாட்டான். மொட்டை பிடிச்சது மாதிரி இது மொட்டை வீடியோ. அப்போ தானே மக்கள் யாரும் வரமாட்டாங்க, போலீஸ் கேஸ் போட மாட்டாங்க அப்படின்னு. இன்னும் கொஞ்ச நாளில் அவன் பூரா பணம் வச்சுருக்காங்க. காவல்துறையே ஏளனமாக கேட்பான், நான் பார்த்துக்கிறேன்ப்பா, உள்ளே போய் உட்காந்துட்டு வர்றேன், பணத்தை பூரா நாங்கள் சேஃப்டி பண்ணிக்கிறோம்ப்பா.
இந்த கிஜாவுங்கிற ஒரு மோசடி நடந்துச்சுங்க, ஆயில் கிணறு. அதில் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் பேர் பணம் கட்டியிருந்தாங்க. அதில் எல்லா பேரும் ஓடிவிட்டான். கடைசியில் வந்து என்ன செஞ்சாங்கன்னா, இந்த டைரக்டரு, விபி, ட டீம் லீடரு, ஏஜென்ட்டுக்கு பூரா மாட்டிக்கிட்டாங்க. அவங்கள பூரா போலீஸ் தூக்கிட்டு வந்துச்சு. அதில் ரெண்டு பேரும் மருந்து குடிச்சு செத்து போயிட்டான், சூசைட் பண்ணிட்டான். நிறையா டைரக்டர் மாட்டி இன்னமும் இன்னைக்கு உள்ளே இருக்காங்க. அவங்க தப்பிச்சு ஓடிட்டாங்க. ஓடுறப்ப அவங்க வீட்டாளுகளை கொண்டு வந்து ஸ்டேஷனில் உட்கார வச்சோடனே எல்லாம் அவன் புருஷன் மாதிரி பூரா வந்துட்டான், சரண்டர் ஆகிறான். பிள்ளைகளையும் கூட்டு வந்து உட்கார வைக்கணுங்க. அவங்க வீட்டு பிள்ளைய அவங்கெல்லாம் தலைமறைவாயிட்டாங்கன்னா அவங்க வீட்டு பிள்ளைகளை கொண்டு வந்து உட்கார வைங்க, அப்போ தான் அவன் வருவான். அவங்க மனைவி மாதிரி உட்கார வைங்க, அப்போ தான் அவன் வருவான், ஸ்டேஷனுக்கு வருவான், சரண்டர் ஆவான். அதே மாதிரி சவுந்தரராஜன் வந்து சரண்டர் ஆனார். அவர் நினச்சாரு ரெண்டு வாய்தால ஓடி போயிடலாம், முப்பது நாளில் ஜாமீன் கிடச்சிரும். இன்னைக்கு வரைக்கும் ஜாமீன் கிடையில ஒரு வருஷம் ஆகப்போகுது. உள்ளதாங்க உட்காந்துருக்காரு. அவர் பையன் அலெக்சாண்டர் சவுதியில் பெரிய கோடீஸ்வரனாக உட்காந்துருக்காரு. பணம் போயிடுச்சு, எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. மக்கள் இப்போ ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து இஓடபிள்யூவில் கொடுத்து கேஸ் நடக்குது. கேஸ் வாய்தா ஓடிக்கிட்டு இருக்கு. சவுந்தரராஜன், இந்த விபி, ரவிச்சந்திரன் இவங்கெல்லாம் உள்ளே இருக்காங்க. அலெக்சாண்டர் மட்டும் ஓடிப்பிட்டான், சவுதியில் இருக்கான். எல்லாம் தெரியும் உங்களுக்கு எல்லாமே. பாதிச்சது யாருன்னா ஏஜென்ட்டுங்க, டீம் லீடரு இவங்க தான். உயிர் போனது யாரு? ரெண்டு டைரக்டருடைய உயிர் போயிடுச்சு, அவங்க வீட்டாளுக்கு உயிர் போயிடுச்சு. அந்த நிலைமை இதில் வரணும். அப்போத்தான் இதுக்கு ஒரு விமோச்சனம் பிறக்கும். இல்லைன்னா இதுக்கு விமோச்சனமே பறக்காது. மக்கள் எல்லாம் அவங்கவுங்க ஏரியாவில் இருக்கிற ஏஜென்ட்டுகளையும் அந்த செல்லர்களையும் பிடிச்சி உட்கார வைங்க. நடு ரோட்டில் உட்கார வச்சு காசை கேளுங்க, அப்போத்தான் அது வரும். இல்லைன்னா வரவே வராது. அதே மாதிரி இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன். சாமிநாயரை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க என்கிட்ட கேளுங்க, விலாசத்தை தர்றேன், கூகுள் மேப் தர்றேன். பழனியம்மாளை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க விலாசத்தை தரேன், ஃபோன் நம்பரை தரேன், கூகுள் மேப் தரேன். நீங்கள் போங்க, நேரடியாக போங்க. யாருக்கு தெரியலன்னு அட்ரஸ் தெரியலன்ட்டு வந்துடாதீங்க. எல்லாம் போங்க. சாமிநாயரை விடாதீங்க. அவன் காவல்துறையே ஏளனமாக பேசுகிறான். வவ்வி மாதிரி இருப்பான், நாலு அடி நாலரை அடி சந்தனம் போட்டு வச்சுக்கிட்டு வவ்வி மாதிரி இருப்பான். பார்க்கறதெல்லாம் என் மனைவிங்கிறான். அவனுக்கு எத்தனை மனைவின்னு தெரியலங்க. கிருஷ்ணன் போல, கலியுக கிருஷ்ணன். அவர் என்ன செய்வார்? மக்கள் பணம். அவன் பையன் அவன் அதுக்கு மேலே காலையில் இருபத்தஞ்சாயிரம் ரூபா வாங்கிட்டு போயிடுறான். கார் நிறைய பாட்டிலு குடிச்சுக்கிட்டே இருக்கான். இவர் இங்கிட்டு போயிட்டு இருக்காரு, அவர் அங்கிட்டு போயிட்டு இருக்காரு. அருமையான குடும்பம், உண்மையிலே அருமையான குடும்பம் சாமிநாயரே, உண்மையிலே அருமையான குடும்பம். நீ நீ எல்லாம் வெளியே சொல்லாதேயா, எங்கேயும் பேசாத, உனக்கெல்லாம் அருகதைங்கிறதே கிடையாது. எத்தனை குடும்பங்கள் செத்துருக்கு. கணபதியை கொன்ன, கணேச கொன்ன, உன்னால நிறையா பேர் செத்துருக்காங்க. உன்னை நாங்கள் ஸ்டேஷனில் உட்கார வச்சு நீதிமன்ற காவல் எடுத்து உன்னை விசாரிக்காம நாங்கள் விட மாட்டேன். உன் வாயிலேருந்து எவ்வளவு கதைகள் வெளியே வரும்னு நாங்கள் பார்க்கத்தான் போகிறோம். பார்க்கலாமியா?
இந்த சக்தி கடவுளின் குழந்தை, கடவுள் குழந்தையாம். அட பாவி, கடவுள் உன் வாயில கடவுளுங்கிறது வரலாமா? ஏங்க இவங்க மனைவிமாரெல்லாம் கேட்கவே மாட்டீங்களா? சக்தி சம்சாரம், இந்த ஜெயபா ஜெயராஜ் சம்சாரம், சீனிவாசன் செட்டியார் சம்சாரம்லாம் கேள்வியாக கேட்க மாட்டீங்களா? ஏன் பணம் வந்தால் போதும், ராஜா வாழ்க்கையே வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்கல்ல. காரில் போக, நகை நட்டு, பட்டுச்சேலை, எங்கே போனாலும் அப்படியே அப்படியே காசை வீசி எரியிறது, போனால் ஃப்ளைட்டு. அதனால் இந்த ராஜபோகத்துக்காக நீங்கள் எதுவும் கேட்கறதில்ல. உங்கள் கணவன்மார்கள்லாம் செய்கிறத தவிர தவிர நீங்கள் சுட்டி கேட்கறதில்ல. எப்படி கேட்பீங்க? விதவிதமான கார். சீனிவாசன் செட்டியார், நீங்கள் எப்படி இருந்தீங்க, இன்றைக்கி எப்படி இருக்கீங்க? இதில் என்னை தூக்குறதுக்கு பணம் செலவழிக்கிற, ஆ பார்க்கலாம். உன் மேலே நாங்கள் என்ன பண்ணுறோம் மட்டும் வேடிக்கை பார். உன் மேலேயும் ஜெயராஜ் மேலே என்ன பண்ண போகிறோம் மட்டும் மட்டும் வேடிக்கை பார். மக்களே உங்களை விரட்டி ரோடு ரோடாக சட்டையை பிச்சு கல்லை எரிஞ்சு உங்களை செருப்பு மாலை போட்டு தூக்கத்தான் போகிறாங்க. நாங்கள் அதை வேடிக்கைத்தான் பார்க்க போகிறோம். இந்த உலகமே உங்களை வேடிக்கை போக போகுது. இது கூடிய விரைவில் நடக்கும், பார்த்துக்கங்க. நான் அவ்வளோதான் சொல்லுவேன். கொடுத்த பணத்தை திருப்பி திருப்பி சொல்கிறேன், பணத்தை கொடுத்த பணத்தை கேளுங்க. அதே மாதிரி makkalbimbam பப்ளிக் வெல்ஃபேர் ட்ரஸ்ட்டில் வந்து இணைங்க. எங்கள் கூட சேர்ந்து எல்லாம் வாங்க, நம்ம எல்லாம் சேர்ந்து போராடுவோம். போராடி பணத்தை கேட்போம். வாங்க, நாங்கள் அவ்வளோதான் நாங்கள் சொல்லுவோம். முறைப்படி சட்டப்பிரகாரம் நம்ம எல்லாம் கை தட்டுவோம், சட்டப்பிரகாரமே போவோம். யார் யாரை பார்க்கணும், என்ன செய்யணும், எல்லாத்தையும் சட்டப்பிரகாரம் போய் நம்ம முயற்சி எடுப்போம். வாங்க, என் கேஸ்லேயே நீங்கள் புட்டப் பண்ணலாம். அவங்க சொல்லி விட்டுருக்காங்க, வாங்க பார்க்கலாம் எவ்வளோ தூரத்துக்கு சாமி நாயர் போகிறாருன்னு பார்க்குறேன். இப்போ மொத்த குரூப்பும் சாமி நாயர் தான் எதிர்ப்பாக இருக்கணும். ஏன் மேலே கோவிச்சு யாரும் கோபப்பட அது இந்த செல்லர்ஸு ஏஜென்ட்டுகள்லாம். ஏன்னா உங்களை காட்டி கொடுத்தது சாமிநாதையர் தாங்க. நீங்கள் சாமிநாதரத்தை நீங்கள் மிரட்டணும். ஏன்டா இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கேன்னு கேட்கணும். நீங்கள் சாமிநாயரை விட்டுட்டு இருக்கீங்களே, ஏன் விட்டு வச்சிருக்கீங்க? அந்த ஆள்னால தானே இப்போ எல்லா பேரும் மாட்டிக்கிட்டீங்க. மொத்த குரூப்பும் மாட்டிக்கிருச்சுல்ல. இது ஸ்கேம்னு உலகத்துக்கு தெரிஞ்சு போச்சு. இனியெல்லாம் எவனும் தரமாட்டான். லட்சக்கணக்கில் பணம், கோடிக்கணக்கில் எண்ணி எவனும் தரமாட்டான். நீங்கள் நீங்கள் நினைக்கிறதே தவறு. அடுத்த மோசடி என்னன்னு பாருங்க. அடுத்து என்ன scam பண்ணலாம்னு யோசனை பண்ணி பாருங்க. இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி சாமி நாயர் தான். அந்த ஆளு அன்னைக்கே கொடுத்துருந்தா நான் வாட்டுக்கு போயிருப்பேன். உங்களை எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு நான் என் வேலையை நான் பார்க்க போயிருப்பேன். நான் பத்திரிக்கைக்காரங்க, இந்த கேஸ் இல்லைன்னா வேற கேஸில் போயிட்டு இருப்பேன். என்னை கடனாளி ஆக்கி என்னை பல பிரச்சனைகள் உண்டாக்குனான். அதுக்காக தான் அவனை நான் விடமாட்டேன். அதில் இறங்கி விசாரிக்கிறப்ப தான் கொஞ்சம் கொஞ்சமாக விசாரித்து உள்ள நுழையிறப்ப எல்லா பேரும் மாட்டிக்கிட்டீங்க. காட்பாடி ஜெயராஜ், சீனிவாசன் செட்டியார், அஸ்வின் ராவு, அன்னக்கொடி, ஹாரிஸு, வினோத், ரமேஷ் கண்ணா, அருள்தாஸு, ஆரோக்கியதாஸு, இன்னும் நிறையா இருக்காங்க. ரிலையன்ஸ் ராமச்சந்திரன், எவ்வளோ பேர், ஏசி ரவிச்சந்திரன், இந்த லலிதா, காயத்ரி, நிறையா மாட்டிக்கிட்டாங்க. ராஜரத்னம், நாகரத்னம், போரூர் சுப்பையா, போரூர் சுப்பையாவெல்லாம் ஓட ஓட விரட்ட போகிறாங்க. பார்த்துக்கிட்டே இருங்க. கூடியவரில் உன்னை ஊரை விட்டே ஓட போகிறான் ஓட்ட போகிறாங்க. பார்த்துக்கிட்டே இருங்க. இந்த ரா கோயம்புத்தூர்ல ராமகிருஷ்ணன், அவர் ஒரு நாளைக்கு ஒரு வீடு மாத்துறாரு, மூணு மாதத்துக்கு ஒரு வீடு மாத்துறாரு. ஏன் மாத்துறீங்க? சொந்த வீடை வாடகைக்கு விட்டேங்கிற, ஏன் வந்துருவாங்கன்னா அந்த வீடை நாங்கள் பத்திரம் போட்டு எடுக்க மாட்டோமா? நகல் தெரிஞ்சுவோம்னா பாருங்க, எல்லாம் பண்ணி பாருங்க. வெல்லிங்டனில் இருக்கிறவன் காசை ஏமாத்திக்கிட்டு இருக்கான். ஊட்டி வெல்லிங்டனில் ஒரு இடம் பாக்கி இல்லைங்க. ராமநாதபுரத்துல இருந்து எல்லா இடத்துலையும், காஷ்மீர் டு கன்னியாகுமரிம்பாங்கல்ல, அது மாதிரிங்க. இவங்க வைக்காத இடமே இல்லைங்க, கால் வைக்காத இடம் இல்லை. அம்மா ஜெய்ஸ்ரீ ஜெய்ஸ்ரீ ராணி அம்மா பணம் கொடுக்குறதுக்கு பாருங்க. இந்த வீடியோ வர்றவங்களே பணத்தை கொடுக்குறதுக்கு பாருங்க. இல்லைன்னா விபரீதத்தை சந்திக்க வேண்டியது வரும். நாங்கள் ரெடி எதுக்கும். பார்த்துக்கங்க. எல்லா பேரையும் தூண்டி விட்டு எல்லா பேரையும் வீட்டு முன்னாடி உட்கார வச்சிருவேன். பணத்தை கொடுக்குறதுக்கு பாருங்க. பாலன், நீங்கள் பிஏவாக இருக்கீங்க, ஏஜெண்டாவாக இருக்கீங்க, வெளியே நான் ஒன்றுமே தெரியாத மாதிரி பேசுகிறீங்க. எல்லா கதையும் எங்களுக்கும் தெரியும். நான் உங்களுக்கு ரொம்ப மதிப்பு மரியாதை கொடுத்து தான் பேசினேன். என் மேலேயே நீ வழக்கு தொடரேங்கிற, நீ தைரியம் இருந்தால் என் மேலே வழக்கு போட்டு பார்க்கலாம். போ, திண்டுக்கல்ல போய் எஸ்பி ஆஃபீஸில் போய் என் மேலே வழக்கு கொடு, பார்க்கலாம். ஓ, உனக்கு எந்த காவல்துறை உதவி செய்யுதுன்னு பார்க்குறேன். நானும் அதே மாதிரி ரெக்கார்டை தூக்கி போடுறேன். உன்னுடைய ப்ரோ நோட்டு, செக்கு, உன் வீட்டுக்காரம்மா கையெழுத்து போட்டது எல்லாத்தையும் நான் தூக்கி போடுறேன். காசை கொடுத்துட்டு பஞ்சாயத்து பண்ணோடனே வட்டிக்குன்னு கொடுத்து இப்போ வட்டிக்கு கொடுத்துக்கிட்டு இருக்க, நல்லா இல்லை. அந்த அம்மாட்ட நான் பேசி வாங்கி தர்றேன்னு சொன்னீங்க. நான் அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் நான் ஃபோன் பண்ணால் எடுக்கிறது கிடையாது. டெய்ஸி ராணியம்மா, ஏம்மா ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறீங்க? எடுங்க, ஃபோன் எடுத்து பேசுங்க. உண்மையை சொல்லிருங்க. அதான் ட்ரஸ்ட்லேருந்து பணம் வந்துருச்சுன்னு சொல்கிறீங்கல்ல, ஜெர்மன்லேருந்து அந்த பணத்தை எடுத்து கொடுத்துட வேண்டியது. கொடுத்த பணத்தை தானே அவங்க கேட்குறாங்க, லாபம் கேட்கலையே. காலகாலத்தில் கொடுக்குறதுக்கு பாருங்க. அதே மாதிரி கமாண்டில் கெடுத்துருந்தீங்க, பிடிஎஃப் ஏன் அனுப்பலைன்னு. இப்போ அனுப்புகிறேன் பாருங்கள். போட்டாவை இந்த பிடிஎஃப்ல அனுப்புகிறேன், போட்டாவை அனுப்புகிறேன் பாருங்கள். யார் யார் போட்டான்னு நீங்களே ஊர்ஜிதம் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.